அல்போன்ஸ் புத்திரன் உங்களுடைய லைஃப்ல எந்த அளவுக்கு முக்கியமானவர்?
அந்த டைரக்டர்னால தான் எனக்கு சினிமாவில் ஒரு பயங்கரமான ஒரு ஓப்பனிங் எனக்கு கிடைச்சது. இந்த நேரம் பாட்டு மட்டும் எனக்கு வரலன்னா நான் கொஞ்சம் நான் நிறைய ஆப்ஷன் கொடுத்தேன். எனக்கு ஆப்ஷன் தராதீங்க, நீங்களே முடிவு பண்ணி கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்பார். தமிழ் சினிமாவில் வந்து எல்லா பாடலாசிரியருக்கும் ilaiyaraaja சார்கிட்ட பாட்டு என்ன ஆசைப்படுவாங்க. எனக்கு வந்து அவர் வந்து குறுகிய காலத்தில் போய் அவரை அவரை பார்த்து அவர் பக்கத்தில் மியூசிக் பாட்டு எழுதுறதுலாம் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு நான் ilaiyaraaja மியூசிக்கில் என்னுடைய பாட்டு வரி எப்படி வரும்னு எனக்கு ரொம்ப பயங்கரமான கனவு இருக்குது. அது வரும்போது கண்டிப்பாக
ilaiyaraaja அவர்களுடைய பணியாற்றிய அந்த அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
பாட்டு வந்தால் தான் சொல்ல முடியும் வெளியே, அது வரையும் சொல்ல முடியாது.
ஓகே. இல்ல கொஞ்சோண்டு எடுத்துடலாம்னு பார்த்தேன் நானு.
எனக்கு வந்து ilaiyaraaja மியூசிக்கில் எழுதுன்றதே எனக்கு வந்து என்னுடைய மூளை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு.
ஓகே. na Muthukumar அவர்கள் எப்படி பாக்குறீங்க? உங்களோட லைஃப்ல எந்த அளவுக்கு முக்கியமானவர்?
நான் முத்துக்குமாருடைய அலுவலகம் தான் என்னுடைய போதி மரம். முத்துக்குமாரன் வந்து உலக சினிமா ரசிக்கிறவர். பாடல் எழுதிட்டோ இல்லை பாடல் இல்லாத நாட்களிலோ வந்து படம் பார்க்காத வேலை. ஒரு நாளைக்கு மூணு நாள் படம் படம் பா பார்ப்போம். நான் முத்துக்குமாரனுடைய ஒரு நாள் எப்படி இருக்கும்ன்றது நான் சொல்கிறேன். சினிமாவுக்கு வாழ்க்கை பட்டதுவும் பாடல்களுக்கு வாழ்வு தந்ததுவும். yuvan shankar raja tuna உன் பேனா சலங்கை கட்டும். yuvan shankar raja tuna உன் பேனா சலங்கை கட்டும். ஜி வி பிரகாஷ் இசையா உன் வார்த்தைகளில் வெட்கம் சொட்டும். ஐடியல் பீச்சும் அழகிய பேச்சும் சாம்பலாய் நீ அங்கு கரைந்திட்ட காட்சியும் சோகம்தான் என்றாலும் எப்போதும் பாடிக்கொண்டிருப்பேன். உன் அன்பு தம்பி Velmurugan.
The Final Cut நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரோட பேச போறோம் அப்படின்னா பாடலாசிரியர் Velmurugan அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நம்பர் ஒன் அல்போன்ஸ் புத்திரன் பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லியிருந்தீங்க அவர் வந்து உங்களை ரொம்ப பாராட்டியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாடல் வரி. அல்போன்ஸ் புத்திரன் உங்களுடைய லைஃப்ல எந்த அளவுக்கு முக்கியமானவர் பாருங்க.
எனக்கு வந்து அல்போன்ஸ் புத்திரன் அந்த டைரக்டர்னால தான் எனக்கு சினிமாவில் ஒரு பயங்கரமான ஒரு ஓப்பனிங் எனக்கு கிடைச்சிது. இந்த நேரம் பாட்டு மட்டும் எனக்கு வரலன்னா நான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் எனக்கு. ஏன்னா என்னுடைய லிரிக்ஸ் அத்தனையுமே அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப அவர் லிரிக்ஸ் கேட்டு வியப்பார். நம்ம அவர் சொல்லி சொன்னோம்னா வச்சுங்க, அது வந்து ஒரு படத்துக்கு எழுதியிருக்கிறேன். நான் ஒரு படத்துக்கு பாட்டுன்னு ஒரு படம், அதில் ஆறு பாட்டு எழுதிக்கிறேன். அந்த பாட்டுலாம் அவர் அவரே மியூசிக் பண்ணிக்கிறாரு. அந்த பாடம் வரும்போதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
அதை போல் என்னோடய லிரிக்ஸை வந்து கேட்டுட்டு ரொம்ப நான் நிறைய ஆப்ஷன் கொடுத்தேன். ஆப்ஷன் எனக்கு ஆப்ஷன் தராதீங்க, நீங்களே முடிவு பண்ணி கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்பார். ஒரு பல் ஆ ஒரு பல்லவினா ஒரு பல்லவி மட்டும் கொடுங்க, ரெண்டு மூணு தராதீங்க அப்படின்னு.
ஓகே. ம்
ஏன்னா நீங்களே முடிவு பண்ணி நீங்களே கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. சரி, அப்போ அப்போ எனக்கு வந்து அல்ஃபோன்ஸ் புத்திரன் வந்து இன்னொன்றுன்னா, தமிழ் சினிமாவில் வந்து எல்லா பாடலாசிரியருக்கும் ilaiyaraaja சார்கிட்ட பாட்டு என்ன ஆசைப்படுவாங்க. எனக்கு வந்து அவர் வந்து அங்கே தான் கூட்டு போய் முத்து ilaiyaraaja அந்த கூட்டு போயிட்டு ப்ரொடியூசர், நடிகர் நடிகர் எல்லாமே இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு கும்பலாக இருக்கும்போது ilaiyaraaja சார்கிட்ட வந்து என்னை வந்து அல்ஃபோன்ஸ் வந்து சார் இவர் தான் என்னுடைய எங்களுடைய லிரிசிஸ்ட் அப்படின்னு அறிமுகப்படுத்தினார். அது அது அந்த படம் இன்னும் வரல. ஆனால் எனக்கு அவ்வளோ பெரிய பெருமையான விஷயம் தெரியுங்களா அது. ஏன்னா நாம் குறுகிய காலத்தில் போய் அவரை அவரை பார்த்து அவர் பக்கத்தில் மியூசிக் பாட்டு எழுதுறதுலாம் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு நான். அப்போ அதே சமயம் இந்த இந்த இவருடைய இயக்கத்தில் அந்த பாட்டு எந்த அழகு எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் நேரத்தை எழுதி அவ்வளோ அழகான ஒரு பாட்டை கொடுத்த ஒரு டைரக்டரு. அப்போ ilaiyaraaja மியூசிக்கில் என்னுடைய பாட்டு வரி எப்படி வரும்னு எனக்கு ரொம்ப பயங்கரமான கனவு இருக்குது. அது வரும்போது கண்டிப்பாக அந்த இது நல்லாயிருக்கும். அது அந்த அந்த இயக்குனர் எல் அல்ஃபோன்ஸ் புத்திரன் வந்து லைஃப்பில் வந்து எனக்கு வந்து அவருடைய அடுத்தடுத்த படம் வந்து இன்னும் வராமல் இருக்குது. வரும்போது என்னுடைய கலர் மாறும். வணக்கத்துக்குரிய ஒரு இயக்குனர் எனக்கு அவர்.
ilaiyaraaja அவர்களோட பணியாற்றிய அந்த அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அதான் அந்த படம் பாட்டு வந்தது தான் சொல்ல முடியும், வெளியே அதை வெளியே சொல்ல முடியாது.
ஓகே. இல்ல கொஞ்சோண்டு இப்படி எடுத்துடலாம்னு பார்த்தேன் நானு.
இல்லை அது வந்து என்னென்னா அது அப்படியே இருக்குது.
இல்ல வரிகள் மட்டும் சொல்லாமலோ, இல்ல அதோட இசை சொல்ல இசை சாராம்சம் சொல்லாமலோ அந்த மத்த பணிகள்.
ஆ சாருடைய சா ilaiyaraaja சாருடைய டியூன் பற்றி நம்ம யாருமே அது வந்து குறைச்சி மதிப்பிடலாம் முடியாது. அவர் வந்து அப்படியே போடுறதானே ஸ்பீடாக, எவ்வளோ ஸ்பீடாக வேலை பார்க்குறதா எல்லாரும் தெரிஞ்சு. நான் புதுசாக சொல்ல போகிறது இல்லை, எனக்கு முன்னாடியே முப்பது ஐம்பது வருஷமாக அவர் எழுதிட்டு இருக்காரு.
<laughs>
ஒரு பாட்டு வரியா சரி, ஒரு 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 டியூனாக சரி, அவர் போகிற ஸ்பீடுக்கெலாம் நம்ம வந்து ஏன் குறிப்பாக என்னாலலாம் அவ்வளோ ஸ்பீடாலாம் போக முடியாது.
ஓகே.
நான்
அது ஒரு கஷ்டமா இருந்துச்சா உங்களுக்கு? ஏன்னா ஒரு வந்தோனே ஒரு இசை குடுத்துருவாரு. அந்த இசை எந்த அளவுக்கு வேகமா இருந்தது பாக்குறீங்க? என்னமோ அல் நீங்க பாடல் எழுதுறீங்க அப்படின்னா, நீங்க எல்லாம் ஒண்ணா உட்கார்ந்து எழுதுறீங்க அப்படின்ற மாரி இருக்குமா எப்படி?
இல்லை அப்படி இருக்காது. இந்த சீசன் அப்படி இருக்காது. அல்ஃபோன்ஸ் கிட்ட எப்பயுமே வந்து நான் நேரடியாக உட்காந்து எழுதி அவருடைய மியூசிக்கில் எழுதியிருக்கேன், உட்காந்து அங்கேயே உட்காந்து எழுதியிருக்கிறேன். இப்போ இவங்க இதோட பாடலாம் கொஞ்சம் நான் டைம் எடுத்துக்கணும். நான் எனக்கு வந்து ilaiyaraaja மியூசிக்கில் எழுதுன்றதே எனக்கு வந்து என்னுடைய மூளை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு.
ஓகே. ஓகே.
நான் வந்து ilaiyaraaja என் மனைவி ilaiyaraaja சார் வந்து ஓ ilaiyaraaja பற்றி நம்ம எழுதுகிறோம் அப்படின்றதே எனக்கு டூ டேஸ் ஆச்சு.
<laughs>
அது நான் வந்து அந்த ஃபியர் எனக்கு போகணும்ல. அது அது அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க, குறிப்பாக அந்த அல்ஃபோன்ஸுக்கு அந்த அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் பிரதீப்னு இருக்காரு, பிரதீப்பாளர் அவர். அவர் வந்து என்னுடைய கை புத்தி இந்த கை பத்திரம் பார்த்துக்குப்பா, என் கை பத்திரம் பார்த்துக்க, ஏன் நான் ilaiyaraaja பாட்டு ஒரு கை இது பத்திரம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருந்தாரு.
<laughs>
அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த அந்த சந்தோஷ நாட்கள் அது பயங்கரமாக இருந்தது. அது அந்த படம் வரும்போது அதை அதை பற்றி நம்ம நிறைய சொல்லலாம்.
கண்டிப்பா. படம் வரும்போது நிச்சயமா இன்னும் கொஞ்சம் நெறையவே பேசுவோம். na muthukumar அவர்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட லைஃப்ல எந்த அளவுக்கு முக்கியமானவர்?
அதான் நான் முத்துக்குமாருடைய அலுவலகம் தான் என்னுடைய போதி மரம்.
ம்.
அங்கேருந்து நான் வந்து என்னுடைய வேர்களே அங்கேருந்து ஆரம்பிக்குது சினிமாவுக்குள்ளே. நான் அங்கே கற்றுக்கிட்ட படிப்பினைகள் தான், அங்கே கற்றுக்கிட்ட அங்கே படித்த ப இலக்கியங்கள் தான், அங்கே அங்கே கேட்ட பாடல்கள் தான், அங்கே பார்த்த படங்கள் தான் என்னுடைய என்னுடைய ஃபன் இது அடித்தளம் அங்கே தான் அமைக்கப்பட்டது. அப்போல்லாம் வந்து நிறைய சிடிஸ்லாம் நாங்கள் வா வாங்குவோம். வெளியே இந்த பாசங்காம்பலஸ்லாம் போட்டு வாங்கிட்டு வருவோம். அதாவது திருட்டு விசிட்டு போல இருக்காது அதெல்லாம். அது வெளிநாட்டு படங்கள் தான் சொல்கிறேன் நான்.
ம். ம், ம், ம்.
இந்த கேமராமேன் செழியன் சார் இருக்காங்களா, செழியன், அவர் வந்து ஆனந்த விகடனில் ஒரு அயல்மொழி சினிமாக்கள் சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதினாங்களா, அப்போல்லாம் வந்து அந்த கட்டுரை வார வாரம் ஆனந்தன் வந்த உடனே அந்த என்ன படம் எழுதுறதுன்னு பார்த்தா அந்த படத்தை வாங்கி எல்லாம் பார்ப்பாங்க.
ஓகே.
முத்துக்குமாரன் வந்து உலக சினிமா ரசிக்கிறவர், எல்லா ஃபெஸ்டிவலும் போயிடுவார். அவருக்கு டைம் கிடச்சுன்னா கோவா, அந்த மாதிரி இன்னும் இந்தியாவில் ட்ரோன்ட்ரோம், சென்னை எல்லா ஃபெஸ்டிவலும் போயிடுவார். ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு எல்லாம் தான் போயிடுவார். அதனால் அவர் வந்து உலக சினிமாவை ரசிக்கிறவர். அவரு வந்து அவரு நிறைய சிடிஸ்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சிருந்தார். அப்போ நாங்கள் பாடல் எழுதிட்டோ இல்லை பாடல் இல்லாத நாட்களிலோ வந்து படம் பார்க்காத வேலை. ஒரு நாளைக்கு மூணு நாள் படம் படம் பா பார்ப்போம்.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ரெண்டு படம் மூணு படம்.
ஓகே.
ஆமாம், பாட்டு ஒரு நாளைக்கு மூணு ப பத்து படம்லாம் எழுதிக்கிறோம் ஒரு நாளைக்கு. அதை போல் அவர் எழுதுவார். பாடல் இல்லாத நாட்களில் வந்து படம் பார்க்கணும்னு முடிவு பண்ணால் காலையில ஆரம்பிச்சிருவோம் படத்தெல்லாம். காலைல சாப்பிட்டு உட்காந்தோன்னா படம் பார்த்துட்டே உட்காந்தோம் ஈவினிங் வரலையும்.
நேரா சா நைட் சாப்பாடு தான் அடுத்தது.
அவ்வளோதான், அப்படியே பார்த்துட்டு தான் இருப்போம். அதான் அது தொடர்ந்து தொடர்ந்து பண்ணுறோம். அது அது நிறைய படங்கள் அப்படி பார்த்தோம் நமக்கு.
நடிகர் சிவகார்த்திகேயன் பத்தி சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து na muthukumar அவரோட குடும்பத்தோட கொஞ்சம் அ நெருக்கமா இருக்கிறவர். na muthukumar வந்து ரொம்பவே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர். அவரோட உரையாடுற ஏதாச்சும் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
இல்லை, இப்போ சமீபத்தில் வந்து na muthukumar ஆனந்த ஏழைன்னு ஒரு விழா நடத்தணும்ல, அதில் நானும் ஒரு அங்கமாக இருந்தேன், பணி புரிஞ்சதால். அது ரொம்ப A L Vijay sir, director A L Vijay sir, Lingusamy sir, Bala sir, R K Selvamani sir, producer sir Dhananjay sir, Suresh Kamatchi sir, இங்கே எல்லாமே சேர்ந்து தான் அந்த வேலை பண்ணோம். அப்போ வந்து அந்த விழா வந்து ரொம்ப சீரும் சிறப்பாக நடந்தது. ரொம்ப ஒரு வெற்றி பெற்ற விழா. ஏன்னா ஒரு த ஒரு பத்து வருஷம் ஒரு ஒன்பது வருஷம் மறைந்த ஒரு கவிஞனுக்கு தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு விழா எடுத்தது யா வரலாற்றில் இல்லாத ஒன்று, யாருக்குமே இல்லாத ஒன்று. தமிழ் சினிமா பாடலாசிரியர் வரலாற்றில் வந்து சிறு இன்னும் சின்ன வயசுல இறந்தவங்க வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கூட சார் கூட அவங்க கூட சின்ன இறந்துட்டாங்க. அப்படி யாருக்கும் நடைபெறாத ஒன்று நான் முத்துக்குமார் அண்ணனுக்கு நடந்ததுன்னா அவ்வளோ பெரிய விஷயம் இருந்தது பாருங்கள். அந்த அரங்கமே நிறைந்த ஒரு டிக்கெட் வாங்கிட்டு வந்து பார்த்தாங்க எல்லாருமே. ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பேர் அரங்கம் நிறைந்த காட்சிகள்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் பார்த்தேன் அன்றைக்கி தான் கண்ணால். அப்போ அங்கே வந்து அவங்க வந்தாங்க. அங்கே எனக்கு என்ன ஒரு வாய்ப்புனா, முத்துக்குமாரனுடைய பொண்ணு, சின்ன பொண்ணு, அவ அஞ்சாவது படிக்குது. அந்த பொண்ணு வந்து சிவகார்த்திகேயன் சார் பார்க்கணும்னு சொல்லும்போது நான் தான் கூட்டு போயிட்டு அறிமுகப்படுத்துகிறேன்.
ஓகே.
நான் சிவகார்த்திகேயன் சார் வந்து வியந்த ஒரு பாடலாசிரியர் na muthukumar அண்ணன். ஆனால் அவருடைய பொண்ணு வந்து நான் சிவ அது எஸ்கேன்னு சொல்லுது என்கிட்ட. எஸ்கே எஸ்கேன்னா எஸ்கேன்றத சினிமாவுக்கு தெரியும், அந்த சிவகார்த்திகேயன் சார் தான் அவர் எஸ்கேன்னு சொல்லுறது. கூட்டு போய் நான் தான் வந்து அண்ணனுடைய பொண்ணு உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன சொன்னோடனே ஏஞ்சி நின்று அவர் உட்காந்துட்டு பேசல, ஏஞ்சி நின்ட்டார் உடனே.
ஓகே. அந்த கொ அந்த குழந்தைய பார்த்துட்டு.
ஆமாம், ஏஞ்சி நின்றுட்டாரு.
ம்.
பார்த்துட்டு ரொம்ப அதை பார்த்து கை கொடுத்துட்டு அவ்வளோதான் சொல்லிட்டு வந்து அப்போ அவன் அப்போ என்னோட கூட நான் அனு அறிமுகப்படுத்திக்கல. நான் அங்கே அவர்கிட்டையும் யுவன் சங்கர் ராஜாட்டையும் பாப்பா அறிமுகப்படுத்திச்சேன். அப்போ நான் யாருன்னு கூட அறிமுகப்படுத்திக்கல. அதுக்கப்புறம் நான் யோசிச்சு வந்தேன், ஐயோ நம்ம யாரும் சொல்லவே இல்லையே அவர்கிட்ட அப்படின்னு நினச்சேன்.
<laughs>
ஆனால் பக்கத்துல மாரி செல்வராஜ் சார் இருந்தார்ல, அவரு தெரியும் எனக்கு. அவர் என்ன வந்து ஹக் பண்ணார்.
ஆனால் அவர் சிவகார்த்திகேயன் சார்ட்டையும் yuvan shankar raja சார்ட்டையும் நான் யாருன்னு அறிமுகப்படுத்திக்கவே இல்லை. அது என்னைக்கோ ஒரு நாள் பார்த்தா சொல்லணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அடுத்து இது மாரி அ அடுத்தடுத்த கட்டங்கள் நீங்க போயிட்டு இருக்கும்போது, நீங்க திர- திரைப்படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் நீங்க உள்ள வர்றீங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கான பணிகள் எதுவும் நடந்து நடை நடந்துட்டு இருக்குதா இப்போ?
ஆ முத்துமனான்ட்ட நான் இருந்தது என்னை அவர் எடுத்ததே அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் எடுத்தார். அவர் படம் பண்ணுறதுக்கான என்கிட்ட சொல்லுவார், தம்பி லிங்குசாமி சார் கதை கேட்குறாரு, தானு சார் இருந்தாலும் கதை கேட்குறாரு, எல்லாத்துக்கும் ஒரு கதை பண்ணி கொடுப்போம், நம்ம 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 கதையும் நம்மளும் படம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ இந்த இந்த மாதம் பாட்டெலாம் முடிச்சுட்டு நம்ம ஊட்டிக்கு போகிறோம், ஒரு டென் கதை எழுதுறேன்னு சொல்லிட்டு வந்துடும் சொல்லுவார், ஆரம்பிப்பார், சொல்லுவார்.
கதை எழுதுறோம் அப்படின்னு.
சரின்னுட்டு அதை அதை நோக்கி உட்காந்துருப்பான்னு அதான் அப்படி போயிட்டு இருந்தா
எப்ப ஊட்டிக்கு போறோம், எப்ப கதை எழுதுறோம் அப்படின்னு.
ஆனால் அது நடக்காது. அது அந்த அந்த சொன்ன நாளும் அது வரும், அப்போ பாட்டு எழுதிட்டு இருப்போம், நடக்காது. இங்கே என்னதுன்னு சொல்லிட்டு அது திருப்பி இன்னொரு நாள் வைப்பார், அடுத்த வாரம் அடுத்த மாதத்தில் போகலான்னு சொல்லிட்டு. எதுவுமே நடக்காது, நடக்கவே இல்லை. கடைசி வரையிலையும் போகவே முடியல. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு நூற்றி பத்து பாட்டு நூற்றி முப்பது பாட்டுலாம் எழுதுவோம் ஒரு வருஷத்துக்கு. அவ்வளோ பாடலாம் எழுதுனதுனால அவர் எவ்வளோ வே- வேலை பார்த்துருப்பார் பாருங்க. அதனால் அதுக்கான நேரம் கிடைக்கவே இல்லை. அப்போ நான் நான் நானும் அந்த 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 இடத்த நான் நோக்கி போகணும்ல கண்டிப்பாக. அண்ணன் எடுக்க நினச்ச படம் என்னன்னு எனக்கு தெரியும், அவர் எந்த மாதிரி கதைலாம் எனக்கு பண்ணணும்னு நினைக்கிறது நினச்ச கதை எனக்கு தெரியும். கதையே தெரியாது. அவர் படம் பார்ப்போம்ல வெளியே உலக சினிமா பார்க்கும்போது இந்த அவர் ரசிக்கிற படம்லாம் எனக்கு தெரியும் எனக்கு. இந்த படம் நல்லா இருக்குது, அந்த அவரே தான் போடுவார். இந்த படம் இன்னைக்கு என்ன படம் பார்க்குறதுன்னு அவர் தான் போடுவார். அவர் போடுற படத்தை நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு அந்த படத்தை பற்றின டைரக்டர் பற்றிலாம் நிறையா சொல்லுவார். அந்த டைரக்டரோட ஏற்கனவே படத்தை பற்றி சொல்லுவார். ஒரு படம் போட்டாருன்னா இப்போ ஒரு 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 எழுத்தாளரை பற்றி படம் பேசும்போது ஒரு புத்தகம் பற்றி பேசுவோம், அது இவருடைய முன்னாடி புத்தகத்தில் பேசுவோம்ல, அதை போல் அவர் ஒரு டைரக்டரை பற்றி ஒரு படம் போட்டார்னா அந்த படத்தை அந்த டைரக்டரோட முன்னாடி படம் என்ன, அடுத்த வர ஒரு படம்னாலாம் சொல்லுவார். அப்போ எனக்கு அதெல்லாம் புரியாது ஆக்சுவலி. அந்த அந்த வெளிநாட்டு டைரக்டரோட மைண்டை பேர்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன், படத்தில் காசு ஞாபகம் வச்சுக்குவேன். சரி அவர் சொல்லுவார், நான் கேட்டுக்குவேன் நான் அது. சரி அதை போல் முத்துக்குமாரன் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அவ்வளோ ஒரு பல்கலைக்கழகமாக மைண்டு தலைவர் வச்சுருந்தார், அவ்வளோ வச்சுருந்தார் மைண்ட் மைண்டுக்குள்ளே. சீக்கிரமாக அவர் வந்து இதானதுக்கு காரணம் கி ராஜநாராயணன் இருக்காங்களா எழுத்தாளர், அவர் சொல்லுவார், மனிதன் வந்து வயசாலான ஆயுள் கிடையாது, மனிதன் வந்து உணவால் தான் நம்மளுடைய ஆயுள் தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்கிறாரு. எப்படின்னா ஒரு எண்பது மூட்டை அரிசி தான் ஒரு மனுஷனுடைய ஆயுள் காலம்னா, அந்த எண்பது மூட்டை அரிசியை நீங்கள் வந்து பத்து வருஷம் சாப்பிடலாம், எண்பது வருஷம் சாப்பிடலாம். ஆனால் உங்களுக்கு விதிக்கப்பட்டது ஒரு எண்பது மூட்டை அரிசி அப்படின்போது அந்த அரிசி தான் தீர்மானிக்குது ஒருத்தனுடைய ஆயுளை அப்படின்னு சொல்லுவார். அப்போ நா முத்துக்குமாரனுக்கு ரெண்டாயிரம் பாடல்கள் தான் வாழ்க்கை. அந்த பாட்டை ஒரு ஐம்பது வருஷம் எழுதிருக்கலாம், ஆனால் அவர் ரொம்ப குறைஞ்ச வருஷம் எழுதிட்டு போயிட்டாருன்றதை நான் நினச்சிக்கிறேன்.
அ na Muthukumar அவர்கள் வந்து நெறைய படங்கள ரசிச்சாரு அப்படின்ற மாரி சொன்னீங்க. அ உங்களுக்கு நெறைய விஷயங்கள் ரெக்கமெண்ட் பண்ணாரு அப்படின்ற மாரி சொன்னீங்க. எந்தெந்த படங்கள்னு ஞாபகம் இருக்குதா? ஏதாச்சும் ஒரு ஐந்து படங்கள் மேபி உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா அந்த மாரி?
ஆ படங்கள் வந்து
இப்ப அவரு உங்களுக்கு சொல்லி நீங்க பார்த்த படம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும்?
அது படம் பேர்லாம் சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த படம் பேர் ஒரு படம் இருக்குன்னு நினச்சிருந்தார் ஒரு படம், not one லெஸ்ன்னு ஒரு படம்.
ம்.
அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது அவருக்கு.
ம்.
இந்த படத்தை நம்ம தமிழ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட.
Okay. Not one less.
ஆ அப்படின்னு ஒரு படம்.
Okay.
அந்த படம் ஞாபகம் நல்லா ஞாபகத்தில் இருக்கு எனக்கு. சைனீஸ் படம் நிறைய பார்ப்பார். இந்த டைரக்டர் யுமு யுமு அப்படின்னு ஒரு பேர் வரும். அவருடைய படங்கள்லாம் நிறைய படம் பார்த்துருக்கோம். அது அது வந்து அந்த படத்தை எடுத்து தழுவி எடுக்கணும்னு நினைக்கல, அந்த படத்தை வாங்கி பண்ணணும்னு சொல்லி நினைச்சார்.
ஓகே.
அந்த படத்தை not one லெஸ்ஸை ஆ நம்ம ஊருக்கு அந்த படம் வந்து ரொம்ப புதுசாக இருக்கும் அப்படின்னு நினச்சார்.
அத அப்படியே ரீமேக் பண்ணி நம்ம எடுக்கணும் அப்படின்னு. ம்.
அதுக்கான முயற்சி அவர் இறங்கி இறங்கவே இல்லை. சொன்னதோட சரி சொன்னார்.
ம்.
ஆக்சுவலி ஆ ஆசைப்பட்டார்.
ஆனா ரொம்ப ஆசைப்பட்டாரு அது.
இங்கே தமிழ் சினிமா பாடல் உலகம் அவரை விடலை. இதுதான் கண்டிப்பாக ஒரு பண்ணிக்கான வாய்ப்பு இருக்குது. ம்
na Muthukumar அவர்கள்ட்ட நீங்க ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கவிதையாவோ?
இல்லை, அண்ணனுக்கு ஒரு கவிதைன்னு சொல்லலாம், கவிதைன்னு சொல்லலாம். ஒரு பெரிய கவிதை தான் இது. இது அண்ணனுடைய அவர் இறந்த பிறகு நான் எழுதின ஒரு கவிதை இது. அவர் அவருடைய ஒரு நாள், நா முத்துக்குமாரனுடைய ஒரு நாள் எப்படி இருக்கும்ன்றது நான் சொல்கிறேன் அந்த கவிதை. சாலி கிராமமும் இருபத்தி ஒன்று கே கே சாலையும், சாலி கிராமமும் இருபத்தி ஒன்று கே கே சாலையும், பிரஜவால் சாரதா அடுக்ககமும், புத்தர் உன் இடப்பக்கமும், தூக்கம் தொலைத்த கண்ணும் கவிதை வடிக்கும் பெண்ணும், ஒழுங்கு செய்யாத தாடியும் ஒதுக்கி கொள்ளாத தலைமுடியும், கண்மூடி யோசனை செய்ததுவும் கடகடவென வரிகளை சொன்னதுவும், சிந்தனை தடை ஏற்பட்டால் எரிய வைத்து புகைத்ததுவும், பாடல்களில் எளிமையை புகுத்தியதும், பல வருடங்கள் எழுதி குவித்ததும், செய்யுள் போல் இல்லாமல் செவிகளுக்கு புரிய வைத்ததும், அத்தனை காதலர்களுக்கும் காதல் வரிகளை கொடுத்ததுவும், இடையிலே பிரிந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை தந்ததுவும், ஆபாச பாட்டு வரிகளை அடித்து துரத்தியதுவும், ஆண்கள் படும் வெட்கத்தை பதிவு செய்ததுவும், ஏழு பருவ பெண்களுக்கும் உன் எழுத்து பிடித்ததுவும், ஏனைய குடும்ப உறவுகளை உன் வரிகள் எட்டி இழுத்ததுவும், இலக்கிய வீதிகளில் நீ நடை போட்டதுவும், இலக்கணமாக உன் பாடுகள் வீறு கொண்டதுவும், உதவி இயக்குநர்கள் உள்ளத்தில் நீ உரு கொண்டதுவும், படம் இயக்கும் முன்னே அவர்கள் உன் பெயரை டிசைன் செய்ததுவும், உதவி கேட்க தயங்கியவர்களுக்கும் கொடுத்ததுவும், உறங்காமல் இரவில் படித்ததுவும், அதிகாலை நேரமே எழுந்ததுவும், அன்றாட பாடல்களை முடித்ததுவும், உறவுகளுக்கு காது கொடுத்ததுவும், நண்பர்களுக்கு இதயம் திறந்ததுவும், சினிமாவுக்கு வாழ்க்கை பட்டதுவும், பாடல்களுக்கு வாழ்வு தந்ததுவும். யுவன் சங்கர் ராஜா டியூனா உன் பேனா சலங்கை கட்டும், யுவன் சங்கர் ராஜா டியூனா உன் பேனா சலங்கை கட்டும், ஜி வி பிரகாஷ் இசையா உன் வார்த்தைகளில் வெட்கம் சுட்டும், லிங்குசாமி படத்துக்கு உன் கவிதைகளே காதலிக்கும், பாலாஜி சக்திவேல் கதைகளுக்கு உன் வரிகளை தீக்குளிக்கும்.
ஏ ஆர் ரஹ்மான் சபையா, ஏ ஆர் ரஹ்மான் சபையா ஜுகல் பந்தி சுவை கொடுப்பாய், harris jayaraj இசையா கருப்பு வெள்ளை பூக்கள் தொடுப்பாய். ஏ எல் விஜய் இயக்கத்துக்கு உன் வார்த்தைகளில் அன்பு சுரக்கும், கற்றது தமிழ் ராம் கதைக்கு உன் வாழ்க்கையே பிரதிபலிக்கும். அறிமுக இயக்குநர்களுக்கு அரவணைத்து எழுதி கொடுப்பாய், அனுபவ இயக்குநர்களுக்கு அளவெடுத்து பாடல் தைப்பாய். காரில் போய்கொண்டே பாடல்கள் புனைந்ததுவும் ilaiyaraaja குரல்களில் இலகி கிடந்ததுவும் உப்பு கறி வறுவலும் ஓட்கா மேடரும் எஸ்ஏலைட் சுடரும் ஏனோ உன்னை தொடரும். மதிய சாப்பாட்டுக்கு பின் தலையணைக்கு தலை கொடுப்பதுவும் மாலை நேர தேநீருக்கு பின் மகனோடு ஊர் சுற்றியதுவும் ஐடியல் பீச்சும் அழகிய பேச்சும் சாம்பலாய் நீ அங்கு கரைந்திட்ட காட்சியும் சோகம்தான் என்றாலும் எப்போதும் பாடிக்கொண்டிருப்பேன். அன்பு தம்பி Velmurugan.
கடைசியா நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்க போற அந்த மனிதர் வந்து சுரேஷ் சங்கையா. அவர பற்றி, அவர் உங்களோட லைஃப்ல எந்த அளவுக்கு முக்கியமான ஆளா இருக்கிறாரு?
சுரேஷுங்க வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு இயக்குனர். கிராமப்புறத்தில் வந்து கிராம அதாவது நகைச்சுவையை கலந்த வாழ்வத மனிதர்களை வந்து திரையில காமிக்க நினைச்சு வெற்றி பெற்ற ஒரு இயக்குனர் அவர். சுரேஷ் வந்து ரொம்ப ஒரு கிடாயின் கருவின் படத்துலேயும் அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சு தொடர்ந்து அந்த படத்துக்கு நாலு பாடல்கள் எழுதணும் என்ன எழுதி வச்சார். ரொம்ப எனக்கு ரசிப்பார் எழுதுறதெல்லாம். எனக்கு அவர் அல்ஃபோன்ஸ் பால் தான் வந்து எனக்கு வந்து நிறைய ஆப்ஷன் கேட்க மாட்டார் அவர். நீங்கள் எழுதிக்கிறதா எனக்கு போதும்னு, நீ உங்களுக்கு பிடிச்சதா அது போதும் எனக்குன்னு. அது போல் இயக்குனர் நான் பார்க்க பார்க்கறதே இல்லை. ஒரு சில டைரக்டர்லாம் எக்ஸ்ட்ரா கொடுங்க கேட்பாங்கல்ல, ஆனால் அதே போல் அல்ஃபோன்ஸும் என்னவோ அதே போன்று தான் சுரேஷ் அங்காவும். நீங்கள் எழுதி கொடுங்க, நீங்கள் எழுதி கொடுத்தே எனக்கு போதும், நீங்கள் ரசிச்சிங்களா அது போதும் எனக்கு அப்படின்னு தான் சொல்லுவார்.
உங்க மேல அதிக நம்பிக்கை இருந்தது.
அவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்பார் அவர்.
ம். அந்த அந்த படத்துல எல்லா பாட்டுமே நீங்க தான் எழுதியிருந்தீங்களா?
அதில் கொலை சிந்துன்னு ஒரு வடிவம் பயன்படுத்தணும் அந்த படத்தில். அதில் வந்து இன்னொரு லவ் சாங் ஒரு சின்ன அழகான ஒரு ஒரு சின்ன மாண்டேஜ் பண்ணி பாருங்க. ஒரு கல்யாணம் ஆன புது பொண்டாட்டி மனைவியும் கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு பாட்டு வரும்போது வெளியில் இந்த கோழி சண்டை பார்த்தீங்க, கோழி வந்து இன்னொரு கோழி வந்து சேரும் போது ஒரு அதெல்லாம் சினிமாவில் காமிக்காத ஒரு அதெல்லாம் காமிச்சார் அவர். ரொம்ப அற்புதமாக அந்த பாட்டில் கேட்டுப்பாங்க. தனியாக கிடந்தேன் இதுவரை நானாகன்னு ஒரு பாட்டு, அதில் அந்த பாட்டும் ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த படத்தில் நாலு பாட்டுமே எனக்கு கொலை சிந்து வந்து அந்த வடிவம் வந்து பயன்படுத்தணும். நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு அந்த வடிவம் பயன்படுத்தணும். அவருடைய அடுத்த லாஸ்ட் படம் இப்போ வந்து கிணத்த காணும்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கு நான் அந்த வசன கர்த்தாவை வேலை பார்த்துருக்கிறேன். அதில் அந்த பாடல்கள் எழுதலை. இது வந்து அவருடைய மறைவு வந்து மறைவுக்கு அந்த அந்த டைமில் கொலாப்ஸில் இருந்த டைமில் அவர் இருந்தார். ஆனால் அந்த அதுக்கு முன்னாடி நான் வசனம்லாம் எழுதி முடிச்சு படம் ஷூட் பண்ணிலாம் முடிச்சிட்டாரு. படத்தை பார்த்துட்டு அவர் இயக்குனர் வந்து அவன் அந்த இயக்குனர் அவன் அவருடைய தனித்துவம் என்னன்னு நினைக்கிறேன்னா, அவர் தைரியம் பயங்கரமாக தைரியமான ஆட்கள் அவர் ஆள் அவர். ஆனால் அவர் அவருடைய வாழ்க்கை வந்து சீக்கிரம் முடிஞ்சு போனது ரொம்ப எனக்கு அவருடைய மரணம் எனக்கு பயங்கர கொலைச்சு போட்டுச்சு. எப்படின்னா என்ன நான் எனக்கு நெருங்கின நாலு பேர் தமிழ் சினிமா என்னை என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் முத்துக்குமார் அண்ணன், முத்து விஜயன் அண்ணன், லலிதானந்தன், இவங்களாம் பாடலாசிரியர் தான். அந்த வரிசையில் சுரேஷ்ங்க இயக்குனர். இந்த நான்கு பேரோட நான் வந்து ரொம்ப ஒன்றி வேலை பார்த்துருக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த நான்கு பேருக்குமே நான் வந்து இரங்கல் கவிதை எழு எழுத வேண்டிய நிலைமையில இருக்கேன். ஏன்னா இவ இவங்களாம் கூட வந்து என்னுடைய என்னுடைய எழுத்தை வந்து ரொம்ப ரசிச்ச இவங்களாம் ரசிச்சாங்க. ஆனால் இவங்க வந்து நம்முடைய எழுத்து வெளியே சொல்கிறதுக்கு அளவுக்கு ஆள் இல்லை இப்போ.
ம்.
அதாவது ஜெயகாந்தன் சொல்லுவார்ல, என்னது நமக்கு தெ என்ன தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க தான் இப்போ இருக்காங்கன்ற மாதிரி. என்ன தெரிஞ்சவங்க எல்லாமே இங்கே இல்லை. இவங்க நாலு பேரில் என்ன என்ன இவங்க சொல்லுவாங்க, என்னுடைய வரி அப்படின்னு. என்னுடைய அந்த ரிச்சின்னு ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரி, சொல்லத்தான் நினைக்கிறானே சொல்லாமல் நடக்கிறான் அந்த பாட்டில் அந்த சரணத்தில் வந்து சிறகா காதலும் இறகா அது ஒரு சருகா நான் கேட்கிறேன். அந்த வரி வந்து சுரேஷ் வந்து பயங்கரமான படம் வராதுக்கு முன்னாடி அந்த அந்த வரி எல்லாத்துலேயும் பக்கமெல்லாம் சொல்லுவார். இந்த என்ன மாதிரி லிரிக்ஸ் தெரியுமா, என்ன மாதிரி லிரிக்ஸ்னு அப்படி சொல்லுவார். அந்த அந்த இவ்வளோ ரசிக்கிற ஒரு இயக்குநர்கள் வந்து நான் அரிதா இல்லாமல் போகிறாங்கல்ல. இது போல் லிரிக்ஸை வந்து பயங்கர என்ன என்னை மோட்டிவேட் பண்ணுறவங்கலாம் என்கிட்ட இப்போ எனக்கு அவங்க இந்த நாலு பேரில் இல்லையேன்றது எனக்கு வருத்தம் தான் பயங்கரமாக. அதில் சுரேஷுங்க மரணம் எனக்கு பயங்கரமாக உலுக்கி போட்டுச்சு. ரொம்ப நகைச்சுவாக பேசிக்குவோம். அவருடைய ஒரு கதைக்கு அந்த ஒரு அந்த கதைக்கு நாங்கள் வந்து பொள்ளாச்சி போயிருந்தோம். பொள்ளாச்சி போய் ஒரு வாரம் தங்கிட்டு எழுதலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அவன் எழுதி முடிச்சுட்டு வரும்போது அவருடைய கார்லேயே வந்துட்டோம். அங்கேருந்து கிளம்பி கார் கிளம்பி அவங்க அவர் ஃபேமிலியோட இருந்தார், நானும் வந்து வந்துட்டோம். ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும் அவர். அவர் வந்து அவர் வீட்டுக்கு போனால் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகிற போல தெரியாது, நம்ம வீட்டுக்கு போகிற போல இருக்கும். அங்கே நமக்கு எந்த ஒரு
ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஆ அவ்வளோ கம்ஃபர்ட்டாக வச்சுக்குவார் நம்மளை அவர்.
ம்.
பேசும்போது சரி தான், சாப்பிடும்போது சரி தான், எல்லா சைட்லையுமே அப்படி இருப்பார் அவர். அவ்வளோ தோழமையாக இருப்பார் அவர் அந்த இயக்குனர். அவருடைய அந்த அவருடைய காட்சி அமைப்பும் ரொம்ப எடுக்கிறதே வந்து ரொம்ப அல் ஐயோ அல் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுலாம் எடுக்கணும்னு நினைக்க மாட்டார். ரொம்ப இந்த சி இந்த விஷயத்தை அழகாக காமெடியாக எப்படி சொல்லலாம் அந்த மக்கள்கிட்ட, காமெடியாக நகைச்சுவையாக இதை எப்படி சொல்லலாம் அப்படி கேட்பார்.
ம்.
அதுபோல் லிரிக்ஸ் வந்து அவர் நம்ம ஒரு டைம் ஃபைனல் பண்ணி கொடுத்தா அது அவர் தான் ஃபைனல், அதை வந்து மாற்றிக்க மாட்டார். யார் சொன்னாலும் கேட்க மாட்டார்.
ம்.
இது அது அவருக்கு வந்து ஆ சொன்ன அவ்வளோதான், அதுக்கு மாதிரி பேச்சே இருக்காதுன்னு சொல்லிட்டுவார்.
Velmurugan சொல்ட்டாரு அவ்வளோதான். அது மாரி.
ரொம்ப முக்கியமான இயக்குனர் அவர். அவருடைய அவருடைய வரப்போகிற கிணத்துக்குணம் படத்துக்கு வந்து அந்த ஆமாம் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
வசனகர்த்தாவும் பண்ணியிருக்காரு.
அவருடைய நண்பனுக்கான அவர் அவர் ஃபேமிலிக்கு நான் எதாவது பண்ணணும்னு நினைக்கிறது நான் நான் கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் பண்ணுவேன், பண்ணணும். ஏன்னா அவன் பையன் பிறந்து பத்து நாளில் அவர் இறந்துட்டார். ஏற்கனவே ஒரு பொண்ணுக்குது. அதனால் வந்து அவர் விட்டுட்டு விட்டுட்டு போனது ரொம்ப எனக்கு. அவர் சாகிறதுக்கு ஒரு மா ஒரு மாதத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்தார். காலைல ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து காலைல ஆறு மணிக்கு கதவு தட்டுறாரு, திறந்தா இவர் நிற்கிறாரு. ஆறு மணிக்கு ஒரு ஒப்பாரி எழுதுன்னு சொல்லிட்டு உள்ள வர்றாரு. ஒரு ஒப்பாரி எழுதணும் அப்படின்னு வந்து ஆ வந்து அப்படி படுக்கிறாரு.
காலையில ஆறு மணிக்கு. ம்.
ஏன் என்னாச்சுங்க அப்படிங்கும்போது நான் அவ்வளோ அவசரம் ஒன்றும் இல்லை எழுதணும் அப்படின்னாரு. நான் ஒரு மாதிரி இதாகிட்டேன். ஏன்னா அவர் வந்து அந்த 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 டைமில் வந்து என்னென்னா ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகியிருந்தார். ஸோ அதனால் வந்து இவரே இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினச்சேன் நான். ஏன் அப்படி சொல்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அந்த என் வீட்டிலேருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவனை வீட்டில் அவர் போய் விட்டுட்டு வர லாஸ்ட்டாக போயிட்டு ஒரு கடையில் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு, ஜூஸ் நானும் ஒரு நாள் குடிக்கிறோம். அவர் வந்து வேகமாக ஸ்பீடாக குடிக்கிறார் ஜூஸ். ஏன் இவ்வளோ வேகமாக குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் நான். இல்லை அது என்ன இது பின்ன ரெண்டு மணி நேரம் வச்சு குடிப்பாங்க அப்படின்னாரு. அதையும் ஒரு ஜூஸை உடனே குடிக்கிறதான ஜூஸ் அதையும் அவனே சொன்னார். ஸ்பீடாக குடிச்சிட்டு கிளம்பி போனார். லாஸ்ட்டாக சரி போயிட்டு தலைவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் லாஸ்ட்டாக.
வீட்டுக்கு வந்து ஒப்பாரி எழுதுன்னு வந்தவர் ஒரு பதினொன்றரை மணிக்கு நான் அவருக்கு சா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுனா முட்டை அவிச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு வந்தார். ஜூஸ் வாங்கி கொடுத்தேன், குடிச்சிட்டு போனார். சரி போயிட்டு வந்தாலே வா அப்படின்னு போனார், அவ்வளோதான். அடுத்து அது வந்து ஒரு மாதம் கழிச்சு எனக்கு தகவல் வருது இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. பாருங்க, அவர் ஒப்பாரி என்னை வந்து எனக்கு ஒப்பாரி எழுது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரியே எனக்கு இருக்குது இன்னமும். ஆனால் அவருக்கான நான் இரங்கல் கவிதை இன்னும் எழுதாமல் இருக்கிறேன். ஏன்னா அந்த எல்லாத்துக்கும் இரங்கல் கவிதை எழுதி எழுதி எனக்கு வந்து கூட எல்லாருமே இரங்கல் கவிதை எழுதிட்டு இருக்க எழுதிட்டு இருக்கும்போது அது இதாக இருக்குது. ஆனால் அவருக்கான இரங்கல் கவிதை நான் வந்து கண்டிப்பாக வேறு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். அவர் அவருடைய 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 ஸ்டைலுக்கான அவர் அவர் பார்த்து அவர் படத்தை பற்றி நான் எழுதியிருக்கேன் ஆல்ரெடி. ஒரு கிடாயன்குனி படத்தை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். இன்னும் அவர் அவர் முழுசாக அவருடைய நாலஞ்சு படத்தையும் சேர்த்து நான் எழுதி அவருக்கான ஒரு இரங்கல் கவிதையை அதை நான் படைக்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக I miss you நண்பன், அவன் நண்பன் சுரேஷங்க வந்து ரொம்ப அந்த அந்த இரவு முழுக்க நான் முழிச்சிட்டு இருந்தேன். அந்த அவருடைய இறந்த இறந்து படுத்த அந்த இரவு முழுக்க, அந்த ஒரு இரவு போயிடல, இப்போ எல்லா இரவுகளையுமே அவர் வந்து வந்து போகிறாரு. அப்போ எனக்கு ரொம்ப கிட்டத்தில் அவர் இறந்தப்போ ஒரு ஒரு கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப வேதனை அதிகமாக இருக்குது. ரொம்ப க்ளோஸாக இருந்த டைரக்டர் டைரக்டர் அவர் வந்து நண்பனாக இருந்தார். நம்முடைய வரிகளை வந்து சிலாய்க்கார்ல, அந்த அந்த சிலாய்க்கிற ஒரு ஆள் இப்போ நமக்கு இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக நம்ம இருக்கும் அப்படின்னு ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நண்பனை.
ம். ரொம்ப நன்றி.
ம் நன்றி.
Thank you so much.